ஹஜரத் இமாம் ஜுனைதுல் பக்தாதி ரஹிமஹுல்லா அவர்களிடத்தில் ஒருவர் கேட்டார், அந்நிய பெண்களை பார்க்காம இருக்க முடியல, அந்நிய பெண்களை பார்க்காம இருக்க முடியல, இந்த பார்வையை தாழ்த்துவதற்கு ஒரு வழி சொல்லுங்களேன்னு சொன்னாங்க. இப்போ அவங்க சொன்னாங்க, ஹஜரத் இமாம் ஜுனைத் ரஹமத்துல்லா அலைஹி சொன்னாங்க, நீ எந்த பெண்ணை பார்க்கும் போதும் உனக்கு இந்த அறிவு வேண்டும், இந்த பெண்ணை நோக்கி என்னுடைய பார்வை சென்றடைவதற்கு முன் அல்லாஹ்வுடைய பார்வை என் மீது விழுந்து விடுகிறது. இந்த பெண்ணை நீ பார்க்கறதுக்குள்ள அல்லாஹ் உன்னை பார்த்துறான். இந்த எண்ணம் உனக்கு வந்து விடுமானால் இந்த தவறான பார்வையிலிருந்து உன் கண்ணை பாதுகாக்க முடியும்னு சொன்னாங்க. அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள் எப்போதுமே கற்றுக் கொடுத்த உணர்வு என்ன? ரகாபத், அல்லாஹ் கண்காணிப்பு, அல்லாஹ்வுடைய கண்காணிப்பு இருக்குது. முராக்கபா, முராக்கபா என்பது என்ன? அல்லாஹ் கண்காணிக்கிறான் என்கிற உணர்வுக்கு பேர் தான் முராக்கபா. அது வருவதற்காக சில தரீகாவுடைய பெரியார்கள் முராக்கபா என்பது சில அமலாக ஒரு வடிவத்தில் சொல்லிக் கொடுப்பாங்க. அசல்ல எல்லா நேரமும் அல்லாஹ் கண்காணிக்கிறான் என்கிற உணர்வுக்கு பெயர் தான் முராக்கபா. மனிதன் பிறருடைய பார்வைகளை பயப்படுறான் இல்லையா? ஒரு அரசாங்கம் நம்மளை கவனிக்குதுன்னு சொன்னா நம்ம எச்சரிக்கையா இருக்கிறோம். உளவுத்துறை நம்மை கண்காணிக்கிறது என்று தெரிந்தால் நம்ம எச்சரிக்கையா இருக்கிறோம். நம்ம போனை யாரோ ஒட்டு கேட்குறாங்க அப்படின்னு தெரிஞ்சா நம்ம கவனமாக பேசுகிறோம். இல்லை என்னுடைய ஃபோன் ஒட்டு கேட்கப்படுது, அது பதிவு செய்யப்படுது என்று அரசாங்கம் நிர்ணயித்த மனிதர்கள், உளவுத்துறை, இவர்கள் எல்லாரையும் கண்டு மனுஷன் பயப்படுறான். ஆனால் அல்லாவால் நியமிக்கப்பட்ட அந்த உளவுத்துறையை கண்டு பயப்படுறதில்லை. அல்லாவும் உளவுத்துறை வச்சிருக்கிறான். மா யல்ஃபிது மின் கௌலின் இல்லா லதைஹி ரகீபுன் அதீத் இது யதலக்கல் முத்தலக்கியானி அனில் யமீனி வ அனிஷ் ஷிமாலி கயீத். உங்களுடைய வலப்பக்கத்திலும் இடது பக்கத்திலும் குறிப்பெடுக்கிற வானவர்கள் இருக்கிறார்கள். எந்த சொல்லை நீ சொன்னாலும் தயாரிப்போடு உடனே பதிவு செய்கிற வானவர்கள் எதையும் விட மாட்டாங்க. எந்த விஷயமும் விட்டு வைக்கப்படுக. இந்த கண்காணிப்பை குறித்து நமக்கு கவலை இல்லை. அந்த கண்காணிப்பின் மீதான கவலை இருந்தால் மனுஷன் பாவம் செய்ய மாட்டான். இது ரப்புடைய உளவுத்துறை. எந்நேரம் இருக்கிறாங்க. அனில் யமீனி வ அனில் ஷிமால், தயார் நிலையில் இருக்கிறாங்க. உதிரக்கூடிய வார்த்தைகள் எல்லாவற்றையும் பதிவு செய்யறாங்க. எதையும் அவங்க விட்டு வைக்கிறது கிடையாது. அல்லாஹ் எல்லா வகையிலையும் பதிவு செய்யறான். நம்ம யோசிக்கிறது இல்லை, நம்ம பேசுறத பதிவு செய்யப்படுது, நம்முடைய அசைவுகள் நடை பதிவு செய்யப்படுது. சூரா யாசீன்ல அல்லாஹ் சொல்லுவான், இன்னா நஹனு நுஹ்யில் மௌத்தா, இறந்தோரை நாமே உயிர்ப்பிக்கிறோம். வனக்துபு மா கத்தமு வ ஆசாரஹும், அவர்கள் முற்படுத்திய அமல்களையும் நாம் எழுதி பாதுகாத்து வருகிறோம். வ ஆசாரஹும், ஆசாரஹும் என்பதற்கான ரெண்டு தஃசீர் இருக்குது. அதுல ஒரு தஃசீர் என்ன? உங்களுடைய காலடி தடங்களையும் பதிவு செய்கிறோம்.
நீங்க எங்க நடந்து போனீங்க, பள்ளிவாசலுக்கு நடந்து போனீங்கன்னா அதுவும் பதிவு செய்யப்படுது. பாவத்திற்கு நடந்து போனால் அதுவும் பதிவு செய்யப்படுது. எனவேதான் நம்முடைய முன்னோர்கள் சொன்னாங்க, அல்லாஹ் மனிதனுடைய செயல்களில் கண்டுகொள்ளாம விடணும்னு ஒன்று இருந்திருந்தா, கண்டுக்காம விடுறதா இருந்திருந்தா, நம்ம நடந்த காலடி தளத்தை அல்லாஹ் கண்டுக்காம விட்டுருக்கலாம், அது காத்துல மறைஞ்சு போயிடும். இந்த காலடி தடத்தை கூட அல்லாஹ் பதிவு செய்யறான். எங்க போனீங்க, இந்த காலடி தடம் பதிவு செய்யப்படுது. இதை பதிவு செய்யறான்னு சொன்னா அல்லாஹ் மற்ற விஷயத்தை விட்டு வைப்பானா என்ன? ஆசாரஹும், இந்த காலடி தடம். அதனாலதான் ஹதீஸ்ல வருது, இந்த ஆயத்து இறங்கிய ஒரு பின்னணி என்ன, மதீனாவில் பனு சலமா கூட்டம் என்று ஒரு கோத்திரம் இருந்தாங்க. மஸ்ஜித் நபவியிலிருந்து தூரத்தில் இருந்தாங்க. அந்த குடும்பத்தார் நாம மஸ்ஜித் நபவிக்கு போறது பல நேரங்களில் ரொம்ப தூரமாக இருக்கிறதுனால ஜமாத்து போயிடுது, கஷ்டமாக இருக்குது, அதனால தூரத்திலிருந்து பக்கத்தில் வீட்டுக்கு வந்துடலாம், பள்ளிக்கு பக்கத்தில் வந்துடலாம்னு சொல்லி பேசிக்கிட்டாங்க. பெருமானாருக்கு இந்த தகவல் எட்டுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பனு சலமாவை கூப்பிட்டு கேட்டாங்க, என்ன உங்களுடைய இடத்திலிருந்து பக்கத்துக்கு வர போறீங்களாமே? ஆமா யா ரசூலல்லாஹ், பள்ளிக்கு பக்கத்தில் வீடு இருந்தால் நல்லது தானே. இல்லை, தியாரக்கும், உங்களுடைய குடியிருப்புகள் எங்கே இருக்கிறதோ அங்கே இருக்கட்டும். துக்தபு ஆசாருக்கும், தூரத்திலிருந்து நடந்து வருகிறீர்கள் அல்லவா, இந்த காலடி தடங்கள் பதிவு செய்யப்படுது. பள்ளிவாசலுக்கு தூரமா வீடு இருந்தால் ஒரு வகையில் நல்லது, எவ்வளவு தூரம் வர்றீங்களோ அந்த காலடி தடங்கள் பதிவு செய்யப்படுது அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த ஆயத்து இறங்குது. வனக்துபு மா கத்தமு வ ஆசாரஹும், பள்ளிக்கு பக்கத்தில் வராதீங்க, தூரமாகவே இருங்க. இந்த ஆயத்தின் அடிப்படையில் தான் சஹாபாக்கள் பள்ளிக்கு வரும்போது மெதுவாக வருவாங்களாம். ஹஜ்ரத் அனஸ், ஸைத் இப்னு சாபித் ரெண்டு பேருமே அவங்களுடைய தோழர்களோடு ஒரு நாள் பள்ளிக்கு வரும்போது மெதுவாக வந்தாங்களாம். பள்ளிக்கு வந்து தொழுது முடித்த பிறகு சொன்னாங்களாம், ஏன் மெதுவாக வந்தோம்? உடலுடைய இயலாமை காரணம் அல்ல, எவ்வளோ மெதுவாக வர்றோமோ எட்டுக்கள் அதிகமாகும் இல்லையா? அல்லாஹ் இந்த பள்ளிக்கு நடந்த எட்டுக்களை பதிவு செய்யறதா சொல்றான், அதுக்காண்டி தான் மெதுவாக நடந்தோம். இப்போ அல்லாஹ் எதை விட்டு வைப்பான்? எதையுமே விட்டு வைக்க மாட்டானே, எல்லாமே பதிவு செய்யப்படுது. பள்ளிக்கு நடந்து வருவதை நான் அதனால தான் அடிக்கடி சொல்வேன், பள்ளிக்கு நடந்து வாருங்கள், வாய்ப்பு இருக்கிறவங்க வாகனத்தில் வராதீங்க, நடந்து வாங்க, தூரத்திலிருந்து வாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸ்.